KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து குரு சிவராஜ் யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது வருகிற ஜூன் பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா சூரியனானவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு வர்ற சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் குருவோட தங்கி மிதுன ராசியில் பிரவேசிப்பார். இதனால குரு சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நன்மைகள் பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். அது என்னென்ன நன்மைகள் என்பது இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால குரு சிவராஜ யோகம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எந்த ராசியில வந்து சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறார்களோ அந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா நற்பலன்களை செய்யும். அடுத்து குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரோ அந்த சமயத்துல சூரியனானவர் பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல இருந்தார்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை ஏற்படும். இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையால பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நடக்கும். அடுத்து மூன்றாவதாக குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுக்கு சமசப்தமாக வருகிறாரோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படும். அதாவது குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா சூரியன் மேல விழுகும், சூரியனுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா குருவின் மேல விழுகும். இதனால குரு சிவராஜ யோகம் ஏற்படும். இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா மற்ற அமைப்பை காட்டிலும் அதிக அளவு நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் இந்த சிவராஜ யோகம் செய்யும். உங்களுடைய ஜாதகத்துல தற்போது குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய நற்பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராஜ யோகத்தினால வந்து என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில பாத்தீங்கன்னா சூரியன் மற்றும் குரு ரெண்டு பேரும் இணைந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்குரிய அதிபதி, குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்துக்குரிய அதிபதி. இந்த குரு வந்து உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா பாதகாதிபதி. அதனால வந்து ஏழாம் இடத்துக்குரிய சிறப்பான பலன்களை பாத்தீங்கன்னா எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் அவர் பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் என்பதனால பத்துக்குரிய பலன்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் போக சூரியனும் புதனும் பாத்தீங்கன்னா சமமான கிரகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெருசா பகையும் கிடையாது, நட்பும் கிடையாது. அதனால ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் வந்து உங்களுக்கு நற்பலன்களை செய்வதற்கு காத்திருக்கிறார். இந்த சிவராஜ் யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கம் சம்பந்தமான எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்ல ஒரு டெம்பரரி வேலையா இருக்கட்டும், இல்ல அரசாங்க சம்பந்தத்துல வந்து என்னன்னா ஒரு கோரிக்கைகள் வைக்கிறீங்க அப்படிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கம் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நீங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு உரிய அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசியில வந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசாங்கம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா, அதுவும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதி. அதாவது இந்த பத்தாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான வேலைகளை குறிக்கக்கூடிய இடம். அவர் வந்து உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால அரசு சம்பந்தமான ஏதாவது ஒரு காரியங்களை ஈடுபட்டீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு வளருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசு சம்பந்தமான எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்க கான்ட்ராக்ட் ஒர்க்கு இல்ல ஒரு டெம்பரரி ஒர்க்கு இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதிங்கிறதுனால இந்த சமயத்துல வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா பதவி உயர்வுக்காக நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சொந்த தொழில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வேணும், ஒரு விரிவாக்கம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க நிச்சயம் பண்ணலாம். ஏன்னா இந்த யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.